அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா திரியோதசி திதி மறுநாள் காலையில் மூணு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை ஏழு நாற்பது வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. யோகம் வந்து மாலை ஏழு நாற்பது வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி பிரதோஷ விரதம், அதுவும் குறிப்பாக சனி பிரதோஷம். பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது, சிவ வழிபாடு நல்லது, மாலையில் நந்தி பெருமான் வழிபாடும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் மாலை மறைவு பார்த்திங்கன்னா மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் மதியம் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. அதில் பைரவருக்கு குறிப்பாக ஒன்பது முப்பதுலேருந்து பத்து இருபது வரைக்கும் விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி ஏற்கிறதுக்கு, சீமந்தம் செய்கிறதுக்கு, பசுமாடு வாங்க, இடம் தொடர் சம்பந்தமான விஷயங்களை செய்கிறதுக்கு, திருமணம் செய்யலாம். பூச நட்சத்திரத்தில் புது வீடு கிரகப்பிரவேசம் வைக்கலாம், நகை வாங்கி அணியலாம், நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்கறதோ குளிக்க வைக்கிறதோ இன்றைக்கி செய்யலாம். பயணம் செய்கிறதுக்கும் வெளிநாடுக்கு பயணம் ஏற்படுத்துறதுக்கும் இது உகந்த நட்சத்திரமாக இருக்குது. இப்போ திரியோதசி திதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிலச்சி இருக்கக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள், அதாவது கல்யாணம், சீமந்தம் அந்த மாதிரி விஷயங்களை செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. பாட்டுக்கு டான்ஸ் கற்றுக்கிறது, வண்டி ஓட்ட பயிற்சி செய்கிறது, எழுதுறதுக்கு பயிற்சி எடுக்கிறது, நகை வாங்கி அணியறதுக்கும் உகந்த திதியாக தான் இந்த திரியோதசி திதி இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அனுகூலம், ரிஷப ராசிக்கு சந்தோஷம், மிதுன ராசிக்கு நிதானம், கடக ராசிக்கு சாதனை, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு அசதி, மகர ராசிக்கு சிந்தனை, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு முன்னேற்றம். இது வெறும் சந்திரனோட நிலை பொறுத்து இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன் இருக்குது.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பொருளாதார பிரச்சனைகளோ இல்லைனா வந்து சில த செய்கிற காரியங்கள்லையோ தடை தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உதவியால் ஒரு சில அளவு ஒரு சிலருக்கு ஒரு ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் வந்து உங்களோட காரியங்கள் கொஞ்சம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட பொறுமை இல்லாத ஒரு சூழ்நிலை, மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நீங்கள் ஏற்படுற உங்களுக்கு ஏற்படுற ஏமாற்றத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் டென்ஷன் ஆகாமல் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கவன சிதறலும் கவனக்குறைவும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திறமையாக உங்களோட திறமையை பயன்படுத்தி வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அவங்க கூட இன்றைக்கி அனுசரித்து யதார்த்தமாக நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற உங்களுக்கு மனசில் இருக்க கவனக்குறைவு, அதன் மூலிமா அஜாக்கிரதை மூலிமா பணத்தில் பயணம் செய்யும் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செரிமான கோளாறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் உங்கள் மனசையும் உங்கள் புத்தியும் ஒருநிலைப்படுத்த படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமான உற்சாகமான ஒரு நாளாக தான் இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே உற்சாகமாக செய்கிற செய்கிற நாளாக இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற யோகம் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள், அதாவது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இன்றைக்கி நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் திறமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை அதிகமாகிறதுக்கும் உங்களோட கூட இருக்கிறவங்க, அதாவது நெருங்கியவங்க கூட நல்ல ஒரு உறவு பராமரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய கூட்டாளிகள் இணைய வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான நாள். உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. மேலதிகாரிகளை திருப்தி அடைஞ்சு உங்களோட கவனத்தை அவங்களோட கவனத்தை கவர்ற மாதிரி உங்களோட வேலை இன்றைக்கி இருக்கும். சாதகமான பலன்கள் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அன் அனுபவித்து உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்குது. வெளியிடங்களுக்கு இன்றைக்கி போகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் குடும்பத்தோட சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கழிக்க கழிக்க வாய்ப்புகள் அதிகம். சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு திருப்தியான மனநிலை இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. வருமானம் அதிகமாகும். அதன் மூலயமா நிறைவான திருப்தி உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான சேமிப்பும் இன்றைக்கி உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற அமைதியும் பொறுமையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியமாகவும் உற்சாகமான நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்களுக்காக படிப்புக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கடன் பிரச்சனை குறையும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட நாளில் பொறுமை அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட ச காரியங்களுக்கு செயல்களுக்கு பலன் கிடைக்கும். உங்ககிட்ட நிலையான தன்மை வேணும். அதே மாதிரி நிலையான தன்மை இல்லைன்னா குழப்பங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிற நாளாக தான் இருக்குது. அவங்களோட ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வேலையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திட்டமிட்டு வேலை செய்கிறது நல்லது. துணைக்கூட இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே துணைக்கூட நகைச்சுவையாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பு அதிக அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கனாலே போதும், உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாள். நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கு. பார்த்து தேவைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நல்லா நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் பார்த்து சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பசங்களை வந்து படிப்பில் ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. வேலையில் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் அமையும். கரெக்டாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு முயற்சிகள் நல்லாவே செய்யுங்க. அதே மாதிரி உங்களோட புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் இன்றைக்கி ஆதரவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் அதிக அளவில் பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா தேவையில்லாத மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போகிறது நல்லது. தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போது உங்களோட காரியங்களில் நீங்கள் நல்ல ஒரு தன்னம்பிக்கையாக செயல்பட வேண்டியது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். கூடுதல் வேலை இருக்கிறனால செலவுகள் அதிகமாக, நேர செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் தன்னம்பிக்கையோட உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போதை பார்த்து பேச வேண்டியது மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி வேறு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வார்த்தைகளை கவனமாக பிரயோகிச்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது. ஆனால் பணப்பற்றாக்குறைய ஏற்படுற அளவுக்கு செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாக்காக உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்ன அளவில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அது நல்லதாக தான் இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய செஞ்சு முடிக்கக்கூடிய காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதம் ஆகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கெடுபிடிகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபாரத்தில் ஓரளவுக்கு சுமாரான பலன் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வேற்றுமைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட பக்குவமான அணுகுமுறை தேவைப்படுது. மாறுபடுற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தடங்கி தடைகளோ தாமதங்களோ இருக்கிற மாதிரி இருக்குது. பணி சுமையை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால வருத்தப்படுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் உங்களோட தன்னம்பிக்கையை பயன்படுத்தி வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஏற்படுற ஏமாட ஏமாற்றத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்களோ இல்லைன்னா உரசல்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது, உஷ்ணமாக இருக்கிறதுனால. அதே மாதிரி சாப்பாட்டில் நேரத்துக்கு சாப்பாடுங்க, இல்லைன்னா செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தையும் கண்களையும் சாப்பாட்டையும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுமையாக நாளை அனுசரித்து கொண்டு போகிறது நல்லது. சாதகமாக கொண்டு போக முடியும். அமைதியாக மனசை வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து நல்லதும் கெட்டதும் கலந்தா மாதிரி ஒரு நாள். சில சுப செய்திகளும் வரும். அதில் மூலிமா கொஞ்சம் சந்தோஷமும் அடைகிற மாதிரி இருக்குது. பசங்க வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார நிலையை இன்றைக்கி உயர்த்தத்துக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கடன் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு வ முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் சரியானதாக இருக்கிறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு நடக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் இருக்கிற மன உளைச்சலை இல்லைன்னா கோபத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா இன்றைக்கி சாதகமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முதல்ல சொன்ன மாதிரி கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்ல பற்களில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாள் தான். நல்லதும் கெட்டதும் கலந்தா மாதிரி ஒரு நாள். சூழ்நிலைக்கேற்ப நடப்பவைக்கேற்ப அனுசரிச்சும் விட்டு கொடுத்தும் போனீங்கன்னா கூட இருக்கிறவங்க உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாள், ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களுக்கு நான் சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக முடித்து தூக்கி போட்டு உங்களோட விருப்பங்களை ஈஸியாக நிறைவேறக்கூடிய நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும், அது சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சு அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். இன்றைக்கி புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா வகையிலையும் இன்றைக்கி சாதகமான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்ட பெற மாதிரி இருக்கும். தரமான பணிகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க இந்த நாள் உங்களுக்கு அதிக அளவில் நேரத்தை செலவு செய்கிறது நல்லது. துணைக்கூட ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிக்கிறது இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பலருக்கு சேலரி வந்திருக்கும். சில எதிர்பாராத பண வரவும் இன்றைக்கி இருக்குது. சந்தோஷமாக நீங்கள் அனுபவிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற உறுதி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தைரியமாக நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் க துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான முன்னேற்றமான சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. ஜாலியான பல தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாட்டர்டே நைட்டை கொண்டாடுறது ஜாலியாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் தட்டி விட்டு போய்கிட்டே இருங்க. இன்றைக்கி வியாபாரத்தில் சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோரோட ஆறுதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு புதுசாக தெம்பு தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வளமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தன்னம்பிக்கையோடவும் அமைதியோடவும் இருப்பீங்க. உங்களோட முக்கியமான லட்சியங்கள் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான விஷயங்கள் சுற்றி நடக்கும். லைஃப்பை அமைதியாக ஜாலியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பாராட்ட பெற்றுத்தர மாதிரி இருக்கும். உங்களோட செயல்களுக்கு காரியங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. புதிய வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நான் எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி நட்பாக பழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லா புரிஞ்சிக்கிட்டு நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை ஜாலியாக துணையோட கூட அதிகமான நேரம் செலவு செஞ்சு சந்தோஷமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைக்கு ஏற்ப செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறத செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட அதிகமான ஆற்றலும் திடமும் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக நாள் முழுக்க இனிமையாகவே போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு எல்லா விஷயத்துலேயும் சின்ன சின்ன சலசலப்பு இருந்தாலும் சுகமான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பமான மனநிலை, ஏண்டா நாள் ஆரம்பிக்குதுன்ற மாதிரி குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. பேசும்போத அடுத்தவங்க கிட்ட கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அதிகமாக பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் பெருசாக எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். வாகனங்களில் இல்லைன்னா வேலைகள் செய்யும் போத கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சுப காரியங்களை இன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம், தள்ளி வைக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்டயே எந்த ஒரு விஷயத்துலையும் நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. நன்மையும் தீமையும் கலந்து இருக்கிறனால கொஞ்சம் குழப்பமான ஒரு நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா உங்களோட காரியங்களில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனக்குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைதியாக போகிறது நல்லது. இல்லைன்னா உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டு கலகலப்பாக அவங்க கூட பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்க சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சேமிக்க வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வரவை விட செலவு அதிகமாகச்சுன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்குது, பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப அதிகமாக வருத்திக்காதீங்க. அதனால் முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி உங்ககிட்ட பொறுமை, நிதானம், கவனம் மூணுமே அவசியம் தேவைப்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனாலும் சின்ன சின்ன தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடமாற்றமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கூட ஒற்றுமையாக போக வேண்டியது அவசியம். அதே மாதிரி தொழில்லையும் பார்த்திங்கன்னா நண்பர்கள் கூட இல்லைன்னா பார்ட்னர்கள் கூட ஒத்துழைப்போட போக வேண்டியது அவசியம். வராத பழைய பாக்கிகளை கேட்டு பாருங்கள், வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது.
இன்றைக்கி வெளியிடங்களுக்கு போனான் போனீங்கன்னா மனசை வந்து கொஞ்சம் தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிட வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னேற்ற தடை இருக்க தான் செய்யும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது, உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற மன மாறுபட மனநிலை பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட மகிழ்ச்சியாக இல்லாமல் அவங்க கூட ஏதாவது மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கலகலப்பாக பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அசௌகரியம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொண்டை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர் குளிர்ச்சியான உணவுகளை பானங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் அமைதியாக பார்த்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். உங்ககிட்ட இன்றைக்கி பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுப செய்திகள் வரும். அதே மாதிரி உடல்நிலையில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. தொழில் விஷயமா சில பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் இருந்ததுன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தைரியம் குறைஞ்சதுன்னா கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நட்பாக பழக வேண்டியது அவசியம். அப்படி பழகுனீங்கன்னா நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு உங்களோட ஈகோவோ இல்லைன்னா பழைய பிரச்சனைகளை யோசிச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க கூட இன்றைக்கி மனசு விட்டு பேச வேண்டியது அவசியம். அப்போ தான் புரிதலும் அந்யுன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசில் வந்து கொஞ்சம் சந்தோஷம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது இன்னமும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிப்பு உயர்வத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறது இன்றைக்கி அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெய்வத்தோட அருள் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கலவையான ஒரு நாள் தான். நல்லதும் நிறைய இருக்குது, சின்ன சின்ன இடையூறுகளும் இருக்குது. எல்லாத்தையும் கடந்து வர்றது தான் வாழ்க்கை. பார்த்து சூழ்நிலைக்கேற்ப இன்றைக்கி நாளை உங்களுக்கு அமைச்சிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் ஆனாலும் அது எல்லாமே சுப செலவுகளாக இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்கான திட்டங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும், வெற்றி வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அரசு மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நண்பர்கள் மூலயமா ஒரு சிலருக்கு அனுகூலம் ஏற்படும். வேலையில் கொஞ்சம் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு எல்லாமே சுற்றி நடக்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நம்பிக்கை நல்லாவே இருக்கும். அது வெற்றியோட உச்சத்தை தொடுறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திறமைகளை வெளிக்கெடு கொண்டு வரத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலைகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. சரியாக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பும் அக்கறையும் நல்லாவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர புரிதல் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு நல்ல காரியங்களோ இல்லைன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சந்தோஷம் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் எதிர்பார்த்ததை விட கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு பா பாதிப்பும் கிடையாது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு சந்தோஷமான இனிமையான ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்திலையும் சாதகமான பலன்கள் இருக்குது. திட்டமிட்டு இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக அமைச்சு நாளை கொண்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இந்த சேனல் சஸ்பெண்ட் ஆச்சுன்னா அது ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி சென்னை வாசின்னு ஒரு ஐடி இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் வீடியோஸ் போட போகிறேன். ஏன்னா இது சஸ்பெண்ட் ஆனால் தான் அதில் போட முடியும். ஒரே நேரத்தில் ரெண்டு சேனல்லையும் வீடியோ போடக்கூடாது. பார்த்து தொடர்ச்சியாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நன்றி, வணக்கம்.